வீரத்துக்கு வித்தான அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி இந்த திரைக்காவியம் இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு திரைக்குழுவினருக்கும் தென்னாட்டின் எங்களது செல்ல பிள்ளை என்னுடைய அன்பு பங்காளி RK Suresh அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தென் மாவட்டத்தில் நாங்கள் எப்படி அது மாதிரி வட மாவட்டத்தில் அண்ணன் காடுவெட்டியார். இது தற்புகழ்ச்சி அல்ல, தற்புகழ்ச்சி அல்ல. ஒரு ரோட்ல வந்து ஒருத்தர் அடிச்சா, ஒருத்தரை வந்து ஒருத்தர் அடிக்கிறான்னு வைங்க, அதை போய் ஒரு 100 பேர் நின்று வேடிக்கை வைப்பான். அதை சென்னைனா யார் போய் கேட்பா? அவங்க போய் கேட்பாங்க. அதனால போய் ஒருத்தர் அடிபடும் போது போய் தைரியமா போய் எவன் கேட்கிறானோ அவன் தான். இப்ப விழுப்புரமா இருந்தா அண்ணன் காடுவெட்டியாருடைய தம்பியெல்லாம் இருப்பாங்க. நான் சொல்வது ஜாதியை உயர்த்தியோ எந்த ஜாதி உயர்வு தாழ்வு அப்படி அந்த அடிப்படையில் இல்லை. உரிமையோட யாருக்கு பிரச்சனைனாலும் முன்னோக்கி நிக்க பாருங்க, அவங்க உயர்ந்த ஜாதிக்காரன். அதான் அந்த அடிப்படையில சொன்னேன். தென் மாவட்டத்துல குறிப்பாக எங்களுடைய முக்குலத்தோர் சமூகத்துல செல்ல பிள்ளையாக RK Suresh தேவர் அவர்கள் வளம் வந்துட்டு இருக்காரு. அவரை இந்த kaduvetti குடும்பத்தில் நடிக்க வைத்தமைக்கு திரைக்குழுவினருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தென் மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் வட மாவட்டத்தில் எப்படி ஓடுதோ தென் மாவட்டத்தில் ஓட வேண்டியது எங்க பொறுப்பு. ரொம்ப சந்தோஷம்.